இந்தியாவில் மிக பிரபலமான தமிழ்நாடு நுகர்வோர் பாதுகாப்பு பேரமைப்பு மற்றும் அகில இந்திய மக்கள் உரிமைகள் பாதுகாப்பு கழகம் இணைந்து நடத்தும் மாநில வர்த்தகர் அணி துவக்க விழா, நுகர்வோர் பாதுகாப்பு மற்றும் மனித உரிமைகள் மாநாடு சென்னை கொளத்தூர் இருநூறு அடி சாலையில் உள்ள ஜேபிஎன் ஹாலில் மிக பிரம்மாண்டமாக நடைபெற்றது. இதில் ஏராளமான பேரமைப்பின் மாநில, மாவட்ட நிர்வாகிகள், உறுப்பினர்கள், வியாபார சங்க நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டார்கள். இந்த நிகழ்ச்சியில் தமிழ்நாடு நுகர்வோர் பாதுகாப்பு பேரமைப்பின் மாநில தலைவரும் பேரமைப்பின் மாநில தலைவரும் மற்றும் அகில இந்திய மக்கள் உரிமைகள் பாதுகாப்பு கழகத்தின் மாநில பொதுச் செயலாளரும் நுகர்வோர்களின் புரட்சியாளர் முனைவர் சே பால் பர்னாபஸ் அவர்கள் தலைமையில் மிக சிறப்பாக மாநாட்டை நடத்தினார். சிறப்பு அழைப்பாளர்கள் தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரமைப்பின் வடசென்னை வடக்கு மாவட்ட தலைவர் திரு கொளத்தூர் எஸ் எம் பி செல்லதுரை அவர்கள், மாநில இணை செயலாளர் திரு ஆவின் டி பாலசுப்ரமணியம் அவர்கள் மற்றும் மாவட்ட துணைத் தலைவர் திரு பி மாதவன் ஆகியோர்கள் கலந்து கொண்டார்கள். இந்த நிகழ்ச்சியை அகில இந்திய மக்கள் உரிமைகள் பாதுகாப்பு கழகத்தின் மாநில தலைவர் முனைவர் அரிமா ஏ விஜயகுமார் அவர்கள் மற்றும் தேசிய நிர்வாக ஆலோசகர் மற்றும் மாநில இணை ஒருங்கிணைப்பாளர் முனைவர் எம் சுரேஷ்குமார் அவர்கள் முன்னணியில் நடைபெற்றது. மாநில துணை ஒருங்கிணைப்பாளர் திரு கே புருஷோத்தமன் அவர்கள் நிகழ்ச்சியை நிரல் செய்தார்.
மாநில இணை செயலாளர் திரு காமாட்சி ரவிசெல்வம், கே ஆர் செல்வம் அவர்கள் மற்றும் மாவட்ட துணை செயலாளர் திரு ஏ ஒய் பொன்வேல் ஆகியோர்கள் ஒருங்கிணைந்து விழாவை நடத்தினார்கள். இந்த மாநாட்டில் இந்தியா நுகர்வோர் விழிப்புணர்வு கூட்டமைப்பின் நிறுவன தலைவரும் தமிழ்நாடு அரசின் அரசு உறுப்பினர், மாநில நுகர்வோர் பாதுகாப்பு குழு திரு எஸ் விஜயகுமார் அவர்கள் கலந்து கொண்டு வாழ்த்துரை வழங்கினார். இந்த பிரம்மாண்டமான மாநாட்டில் தமிழ்நாடு முழுவதும் உள்ள மாநில மாவட்ட தலைவர்கள் கலந்து கொண்டு மாநாட்டை சிறப்பித்தனர். இந்த செய்தியை எங்களுக்கு வழங்கிய பேரமைப்பின் தமிழ்நாடு நுகர்விழி மாத இதழின் முதன்மை செய்தியாளர் முனைவர் எம் பாலாஜி அவர்களுக்கு சக்சஸ் டிவியின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி.